அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
உங்கள் பேர், நீங்கள் என்ன விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கண்ணே.
என்னோடய பேர் கலைச்செல்வன். இப்போ நாங்கள் வந்து கொடிவகை பயிர்கள் பண்ணுறோம். அதுக்கடுத்து மிளகாய் பண்ணியிருக்கோம். மிளகாயில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரிகாங்கிற ஒரு வெரைட்டி. இது வந்து குண்டு மிளகான்னு சொல்லுவாங்க. குண்டு மிளகாங்கிறது நம்ம இப்போ பயிர் பண்ணியிருக்கிற ரகம். இதை இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நில மூடாக்கு சீட்டு போட்டு பண்ணியிருக்கேன். அதாவது ட்ரிப்பு நில மூடாக்கு சீட்டு. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இன்னொரு டெக்னாலஜி ஒன்று பண்ணியிருக்கேன். 4 அடிக்கு ஒரு வருஷம் தான் நடுவாங்க. நான் 2 வருஷம் போட்டிருக்கேன். 2 வருஷம் ஒரு 1.5 அடி 1.5 அடிக்கு ஒரு நாற்று, 4 அடிக்கு 3 இடைவெளிங்கும் போது அப்போ நமக்கு ஆரம்பத்திலே பயிர் எண்ணிக்கை வந்து கூட வருது. இப்போ வந்து ஒரு ஏக்கரில் 10,000 நாற்று நடணும் அப்படின்னா நமக்கு 20,000 நாற்று வருது. 20,000 நாற்றுங்கும் போது அப்போ ஈல்டு வரும்போது நமக்கு கூட ஈல்டு வரும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலமூடாக்கு சீடு போட்டிருக்கனால களை இருக்காது, களை காட்டில் இருக்காது. ஆனால் களையில் வந்து நிறைய பூச்சிகள் நிறைய தாக்கும். மிளகாயில் ரொம்ப பிரச்சனை வந்து நோய். நோய் வந்து எப்போ வரும்னா செடி நட்டதுலேருந்தே நோய் ஆரம்பிச்சிடும். அதுக்காண்டி அந்த நோய்க்காண்டி இயற்கை மருந்துகளில் அந்த நான் இப்போ சூடோமோனஸும் பேசிலஸ் சப்டிலஸும் கொடுத்துருக்கேன். அப்புறம் இலைவெளியிலையும் ஒரு தடவை கொடுத்துருக்கேன், 2 தடவை கொடுத்துருக்கேன். அதோட இந்த காட்டில் மஞ்சள் அட்டை கட்டியிருக்கேன் நிறைய. 2 தடவை ஒரு 60 சென்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 50-40 அட்டைக்கு மேலே கட்டியிருக்கேன். அப்போ அந்த பறக்கிற பூச்சியெல்லாம் போய் அதெல்லாம் அரெஸ்ட் ஆகிடும். அப்போ நமக்கு இந்த மிளகா பிரச்சனை வந்து முதல்ல நோய், அடுத்து பூச்சி. பூச்சின்னா சாறு உறிஞ்சிற பூச்சிகள் தான் அதில் மிளகாயில் அதிகமாக விழுகும். காரணம் என்னென்னா மற்ற பயிர்களில் சாறு உறிஞ்சிற பூச்சி தாக்குச்சுன்னா அதை ஈஸியாக மருந்து அடிச்சு கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் மிளகாயில் கண்ட்ரோல் பண்ண முடியாது. காரணம் என்னென்னா சின்ன இலைங்கிறனால அந்த இலையில நுனி பகுதிகளில் அடிப்பகுதிகளில் அந்த பேன் இருக்கும். அப்போ அந்த செடியை அப்படியே மடங்கிடும். அப்புறம் நீங்கள் எவ்வளோ மருந்து அடித்தாலும் உரம் போட்டாலும் அதை எடுக்க முடியாது. அதுக்காண்டி நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த சாறு உறிஞ்சிற பூச்சியை அட்டையை வச்சு கட்டுப்படுத்திருக்கேன். இயற்கை மருந்து சின்ன சின்ன மருந்துகளை மட்டும் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஆரம்பத்தில் வந்து இந்த பேசிலஸும் சூடோமோனஸ் அது ரெண்டு, அது இந்த இப்போ ஒரு புதுசாக ஒரு பாக்டீரியா வந்துருக்கு, அதாவது பிஜிபிஆர் பிளான்ட் ரைஸ் பாக்டீரியான்னு சொல்லிட்டு அதுவும் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். 2 தடவை 3 தடவை ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். அது நோய்க்காக தான், நான் வேறு ஒன்றும் ரசாயன பூச்சிக்கொல்லி அடிக்கலை. அட்டையும் நிறைய கட்டியிருக்கேன். அட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 அட்டை கட்டியிருக்கேன். ஆரம்ப செடி நட்டு ஒரு 15 நாள்லேயே செடி தலையும் போதே அட்டை கட்டிட்டோம். இப்போ முதல் ஒரு பேட்ச் கட்டிட்டு அடுத்த ஒரு பேட்ச் கட்டியிருக்கோம். 2 பேட்ச், இன்னும் 2 பேட்ச் கட்டணும். இன்னும் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் இன்னும் அட்டை கொடுக்கணும். அட்டை எவ்வளோ நிறைய கட்டுறோமோ அந்த அளவுக்கு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணிடலாம். பூச்சி கண்ட்ரோல் ஆயிடுச்சுனாலே நோய் ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆகிடும். போன வருஷம்
போன வருஷமும் அது இதே ரகம் தான் போட்டிங்களா? இந்த
அதே சந்திரிகாங்கிற ரகம் தான் போன வருஷமும் அதே ரகம் தான். இது வந்து இந்த குண்டு மிளகாயில காய் நல்லா பெருவட்டு வரும். ஒரு காய் 10 கிராம்லாம் அசால்ட்டாக வரும். ஒரு 100 காய் போட்டிங்கன்னா 1 கிலோ வரும். ஒரு காய் 10 கிராம்லாம் வரும். இந்த பெருவெட்டு காய் பொதுவாக மார்க்கெட்டுகள்லாம் நல்லா விற்கும்.
இப்போ போன வருஷம் போட்டீங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
ம்
போன வருஷமும் மிளகா இங்கே இதே இதில் வந்து சாகுபடி பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
போன வருஷம் எவ்வளோ லாபம் கிடைச்சது? இந்த வருஷம் எவ்வளோ லாபம் எதிர்பார்க்குறீங்க?
போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு 38 ரூபா பச்சைக்காய் ஒரு கிலோ. 38 ரூபாயிலேருந்து 80 ரூபாய்க்கு வரலையும் விற்றுச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த 60 சென்டில் ஒரு செலவு போக ஒரு 1,20,000 கிடச்சிது. செலவுனா எல்லா செலவும் போக இதே சீட்டு போட்டிருந்தேன், எல்லாமே பண்ணியிருந்தேன். ஆனால் எண்ணிக்கை நடவு எண்ணிக்கை மட்டும் கொஞ்சம் கம்மியாக பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் நம்ம எண்ணிக்கையை கூட்டியிருக்கோம். அதனால் வந்து ஈல்டு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஈல்டு கூட வர ஆரம்பிச்சிடும்.
இப்போ எப்போ எப்போ வந்து அட்டை வந்து கட்டணும், எப்போ புது அட்டை மாற்றணும்?
ஒரு 20 நாள் 25 நாளுக்குள்ளே மாற்றிட்டா ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த பூச்சியோட எண்ணிக்கையை பார்த்தாலே அந்த அட்டைகளில் தெரியும். அது நிறைய பூச்சிகள் வந்து ஒட்டிடுச்சுனாலே திரும்ப அதுக்கு ஒட்டுறதுக்கு இடம் இல்லைன்னா திரும்ப நம்ம பூச்சி அட்டையை மாற்றி தான் கட்டணும்.
இப்போ இதிலே வந்து மஞ்சள் அட்டை மட்டும்தான் ஒட்டி போட்டிருக்கீங்க.
போட்டிருக்கோம். நான் அடுத்து கொஞ்சம் செடி வளர ஆரம்பிக்கும் இந்த ஊதா கலர் அட்டையும் கட்டணும். ஊதா கலர் அட்டை வந்து அதிகம் தேவையில்லை. கூட கூட கட்டி விட்டோம்னா அந்த அசுவினி கருப்பு பூச்சிகளை அது அரெஸ்ட் பண்ணும்.
இப்போ இந்த மஞ்சள் அட்டை வந்து எவ்வளோ உயரத்தில் எப்பப்போ எவ்வளோ கட்டணும் அப்படின்றது சொல்லுங்க.
எப்பயுமே செடியை விட ஒரு அடி மேலே கட்டணும் மஞ்சள் அட்டை. எப்போ செடி வளர்ந்தால் வளர்கிறதுக்கு மேலே தூக்கி கட்டணும். செடி வளர வளர அட்டையோட உயரத்தை நம்ம கூட்டிகிட்டே போகணும்.
இப்போ இதில் மிளகாவில் பார்த்தோன்னா நிறையா தேனீக்கள் இருக்குது.
ம் ம்
இப்போ இந்த தேனீக்களும் இந்த மஞ்சள் அட்டையில் ஒட்டிருமா?
ஒட்டாது, நிச்சயமாக ஒட்டாது, ஒட்டவே ஒட்டாது. தேனீக்கள் இதுவரையிலும் நாங்கள் மஞ்சள் அட்டை எங்கள் காட்டுக்கு எல்லா காட்டுக்கும் கட்டியிருக்கோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு கட்டுற மாதிரி தெரியும், ஒட்டுற மாதிரி தெரியலை. மருந்து அடிக்கிறத பார்த்தா மருந்து அடிக்கிறதுக்கு அடித்தா தேனீக்கள் வராது. நாங்கள் மருந்து அடிக்கலை, அதனால் நல்லா தான் இருக்குது. தேனீயோட எண்ணிக்கையும் நம்ம அதிகமாக தான் இருக்குது. என்ன செலவு கேட்குறது?
மல்ச்சிங் போட்டிருக்கீங்க இல்லையா? இதுக்கு வந்து எவ்வளோ செலவாச்சு?
இந்த மல்ச்சிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி என்கிட்ட ட்ரிப்பு இருந்தது. மல்ச்சிங்க்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து இந்த 60 சென்ட்டுக்கு வந்து 4 கட்டு போட்டேன். ஒரு கட்டு வந்து 2500 ரூபா, 10,000 ரூபா. அதுக்கு பால் போட்டினது அதெல்லாம் ஒரு பார்த்திங்கன்னா 6-7 ஆயிரம் ரூபாய்க்கு மேலே செலவழிஞ்சது. அதுக்கு மேலே நாற்று, ஒரு நாற்று 1 ரூபா. அந்த நாற்று வந்து பார்த்திங்கன்னா 10,000 நாற்று 10,000 ரூபா. இதுவரை ஒரு 30,000 ரூபாய்க்கிட்ட செலவு பண்ணிடுச்சு.
இந்த மல்ச்சிங் சொன்னீங்க இல்லையாண்ணே, அது வந்து எவ்வளோ நீளத்துக்கு எவ்வளோ இடத்துக்கு போட்டிருக்கீங்க?
அதாவது ஒரு மல்ச்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது 4 அடி சீட்டு அகலம், 400 மீட்டர் நீளம். அது வந்து 2500 ரூபா. இது 30 மைக்ரான் சீட்டு, மைக்ரானில் 30 மைக்ரான் வந்து 60 சென்ட்டுக்கு 4 கட்டு, 12.5 சென்ட்டுக்கு பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 12லேருந்து 15 சென்ட் வரலையும் வரும் ஒரு கட்டு.
இப்போ பாத்தி போட்டு பண்ணுறதுக்கும் இந்த மல்ச்சிங் சீட்டு போட்டு பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லுங்கள்.
இப்போ நாங்கள் 8,000 ரூபா இதுக்கு 10,000 ரூபா செலவு 20,000 ரூபாய்க்கு மேலே வந்துடும் களை. அடிக்கடி களை வெட்டினோம்னா செடியோட வேர் வெட்டுப்படும். வேர் வெட்டுப்படும் போது அதில் பங்கஸ் அந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். அப்படி பங்கஸ் வந்துச்சுன்னா சீக்கிரம் செடி ஓஞ்சு போயிடும். இதில் வந்து நம்ம அந்த செடியை நம்ம எந்த தொந்தரவும் பண்ண போகிறதில்ல. அதுக்கு உரம் கொடுக்குறோம், மருந்து கொடுக்குறோம், அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்ருக்கோம். அதனால் ஆட்டோமேட்டிக்காக செடியோட ஆயுள் காலம் கூடும், வளர்ச்சியாக ஆக கூடிக்கிட்டே இருக்கும்.
இப்போ இதில் வந்து பச்சை காயாக பிடுங்கி நீங்கள் விற்கிறது லாபமா, இல்லை அந்த வத்தலாக பிடுங்கிறது?
30 ரூபா, 40 ரூபா, 30 ரூபாய்க்கு விற்றுச்சுன்னா பச்சை காய் தான் லாபம் நமக்கு.
அப்போ பச்சை காயாக வந்து மார்க்கெட்டில் விற்றா தான் நல்ல லாபன்றீங்க.
ஆமாம், 15 நாள் 12 நாளைக்கு ஒருக்கா எடுத்து பச்சை காயை எடுத்தால் ரொம்ப லாபம். காய் எடுக்கிறது ரொம்ப சீக்கிரமாக எடுத்துடலாம். எடுக்கலாம். அதுக்கு கூலியார் லேபரும் கம்மியாக தான் பிடிக்கும். அதனால் அதுதான் லாபம். இதாக எடுக்கிறத விட அதுதான் லாபம்.
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.